அனைவருக்கும் வணக்கம். கலை திருவிழா இது அரசு பள்ளிகளுக்கான ஒரு பொக்கிஷமான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு பேராவூரணியிலிருந்து ஒரு மாணவர் வந்திருக்காரு. அவரோட ஆசிரியரும் வந்திருக்காரு. ஐயா, உங்கள் ஆசிரியரையா, உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் அடைக்கலமணி.
அடைக்கலமணி.
நான் பட்டதாரி ஆங்கில ஆசிரியர்,
பேராவூ பேராவூரில் இருக்கீங்களா ஐயா?
பேராவூரணி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி.
மிக்க ம மிக்க நன்றிங்க தம்பி. வணக்கம் ஐயா. உங்கள் உங்கள் பேர் என்னப்பா?
வணக்கம் சார். ஹரீஷ் சார்.
ஹரிஷ், நீங்கள் எந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கீங்க?
கலை திருவிழா பலகுரல் சார்.
பலகுரல் வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
உ எதுக்காக இந்த பலகுரலில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது கண்ணா?
பலகுரல் வந்து நடிகர்கள் எல்லாரும் அவேர்னஸ் ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க.
சரிம்மா,
விவேக் எல்லாரும் அவேர்னஸ் ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க சார்.
நல்லதுப்பா நல்லதுப்பா.
அது வந்து நமக்கு நம்ம வந்து மக்கள்கிட்ட அவ்வளோ சீக்கிரமாக ரீச் பண்ணணும்னா நம்ம நம்மளாலேயும் ரீச் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதனால தான் எடுத்திருக்கேன் சார்.
ஏதாவது எங்களுக்காக ஒரு பலகுரல் ஏதாவது செய்ய முடியுமா?
பண்ணலாம் சார்.
சொல்லுங்கப்பா.
தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். அதில் நீங்கள் ஏறி பயணிக்கலாம். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விவேகமிடம் வெள்ளி விளைத்து சாதி மதம் பித்து எனும் சனி நுழைந்தால்தான் சமத்துவம் எனும் நியாயம் பிறக்கும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சி. அருமையாக பண்ணீங்கப்பா.
சரிங்க.
கலைஞரையா மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், வேறு செய்கிறேன் சார்.
வேற ஏதாவது செய்ய முடியுங்களா? சொல்லுங்கம்மா.
ஆ ஆடா பாவிகளா, அஞ்சு லட்சம் ஸ்பேர் ஸ்பாட்ஸால் ஓடாதாடா லாரி இத்தினூண்டு எலும்பு சம்பளத்தில் ஓட போகுது. எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாதுடா.
வேற?
வேற சார். ஆ காந்த கண்ணழகி, நான் உனக்கு மினிஸ்ட்ரியில் இடம் பார்த்துருக்கேன். இந்த பேக்கில் பூஸ், இந்த ரைட்டில் பூஸ். கீழே ஹலோ டெல்லியா, நான் ஒரு பூமதி திருவிழாவில் இருக்கேன். அடுத்த வாரம் வச்சுக்கலாம்.
மிக்க ம வாழ்த்துக்கள் தம்பி.
Okay sir.
மென்மேலும் நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும்.
சரிங்க சார்.
அன்பார்ந்த நண்பர்களே, பாருங்களேன், இந்த தம்பி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு முக்கிய காரணமாக இருக்கிற அவருடைய ஆசிரியர். ஆசிரியர்கள் என்றைக்குமே ஒரு மாணவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பமாக இருப்பாங்க. இது போல் கலைத்திருவிழாக்கள் நமது தமிழக அரசாங்கம் ஒவ்வொரு வருஷமும் நடத்தணும். இதற்கு அனைவருடைய ஆதரவும் வேண்டும். நன்றிகள் பல.